இன்றைக்கு விலைவாசி விஷம் போல் ஏறி இருக்கிறது. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்த அரிசி எண்பது ரூபாய்க்கு போய் பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் கூடியிருக்கு. பருப்பு விலை, எண்ணெய் விலை, அத்தனை விலைகளும் இன்றைக்கு ஏறி இருப்பது நீங்கள் அறிவீர்கள். அதே போலவே சிமெண்ட் விலை, ஜல்லி விலை, செம்மண் விலை, சித்தாள் கூலி, கொத்தனார் கூலி அத்தனை ஏறி இருக்கு. உத்தமர்களைப் போல வேஷம் போடுகிற திமுக லாட்டரி மன்னன் லாட்டரி சீட்டில் ஊழல் செஞ்ச மார்டின் என்பவரிடமிருந்து ஏறத்தாழ ஐநூத்தி தொண்ணூறு கோடி அறுநூறு கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்தில் கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லுகிற நரேந்திர மோடி அவர்கள் ஏறத்தாழ ஆறாயிரத்தி ஐநூறு கோடி அங்கே கள்ளத்தனமாக பணம் வாங்கி லஞ்சம் பெற்றிருக்கிறார்கள். ஆக மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் கடுமையாக மக்களை பாதித்து கொண்டிருக்கிறது. அதில் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக கழகத்தினர்கள் எல்லா சமாச்சாரம் சொன்னாலும் ஐநூத்தி இருபது ஒரு பத்து இருபது கூட செய்யல. ஆனா இப்ப புதுசா வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அவங்க இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல், கேஸ் விலை ஐநூறு ரூபாய் என்று நடக்காத காரியங்கள் எல்லாம் போய் சொல்லியிருக்கிறார்கள். தோழர்களே, நம்மை பொறுத்தவரை அம்மா அவர்களும் மாண்புமிகு edapadiyar அவர்களும் முதலமைச்சராக இருந்தபொழுது என்னென்ன சலுகை செய்தார்கள் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அத்தனையும் அந்த தாலிக்கு தங்க திட்டம், மடிக்கணினி திட்டம், சைக்கிள் கொடுக்கிற திட்டம் அத்தனை நிறுத்திவிட்டு இப்பொழுது புதிதாக ஏதோ நாங்கள் கண்டுபிடித்தோம் என்று சொல்லி கதை விடுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எனவே நம்முடைய ஆட்சி நன்றாக இருந்ததா, திமுக ஆட்சி செய்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக அம்மாவின் ஆட்சியும் எடப்பாடி ஆட்சியும் சிறப்பான ஆட்சியை செய்தார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.